சட்டு புட்டுன்னு மொறு மொறுன்னு சுவையான vengaya pakoda செய்யலாம் வாங்க. அதுக்கு கடையில் விற்கிற பஜ்ஜி போண்டா மிக்ஸு தாங்க, அதை தான் வாங்கினேன். அதில் மிளகாப்பொடி, உப்பு, பெருங்காயம் எல்லாமே போட்டிருக்கு. நான் வெங்காயத்தை நறுக்கி போட்டு இஞ்சி பூண்டு சோம்பு கரம் மசாலா பவுடர் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டு அதை மிக்ஸ் பண்ணினேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான். கூட வந்து ஒரு ரெண்டு பிடி அரிசி மாவு போட்டால் கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லாவே இருக்கும், கிறிஸ்பியாக கிடைக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வாணலியில் எண்ணெயை நல்லா காய வச்சு நம்ம வந்து வெங்காயத்தை இந்த ரவுண்ட் ரவுண்டாக அப்படி அப்படியே பிடிச்சி பிடிச்சி நம்ம போட வேண்டியதாங்க இந்த மாவில். அப்புறம் நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சா எண்ணெயெல்லாம் உறிஞ்சிக்கும், எண்ணெய் வந்து தானாக வந்து ஃபில்டர் ஆகிடும், எண்ணெய் அதில் தங்காத. அதனால் டிஷ்யூ பேப்பர் எப்போவுமே யூஸ் பண்ணணும். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்தது. இது ஈவினிங் ஸ்நாக்காக நம்ம கொடுக்கலாம், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா வந்திருக்கு பாருங்கள், மொறு மொறுன்னு சூப்பரான பக்கோடா ரெடி.